நேயர்களுக்கு வணக்கம். puratchitamilar சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய பகுதி இன்னைக்கு Palani சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முருகப்பெருமானோட மூன்றாம் படை வீடான ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலமா இருக்கக்கூடிய பழனியும் இயற்கை எழில் சூழ்ந்த மலைகளோட இளவரசியான கொடைக்கானலும் இந்த தொகுதியில தான் இருக்கு. இந்த சட்டமன்ற தொகுதியில Palani, கொடைக்கானல் நகராட்சி, ஆயக்குடி, நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம், பண்ணைக்காடு இந்த பேரூராட்சிகள்லாம் இருக்கு. இந்த தொகுதியில எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்கள் பரவலா இருந்தாலுமே ஆதி திராவிடர், கவுண்டர், பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவங்க தலா பத்து சதவீதம் பேரும், இஸ்லாமியர்கள் பத்து சதவீதம் பேரும், அப்புறம் இதர சமூகத்தை சேர்ந்தவங்க இருபது சதவீதம் பேரும் பெரும்பான்மையா இங்க இருக்காங்க. இந்த தொகுதி மக்களோட முக்கிய தொழிலே விவசாயம்தான். உருளைக்கிழங்கு, வெள்ளைப்பூண்டு, பீன்ஸு, முள்ளங்கி, கேரட், முட்டைக்கோஸ் இந்த காய்கறி பயிர்கள் கொடைக்கானல்ல அதிக அளவு விளைவிக்கப்படுது. அப்புறம் கொய்மலர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. புவிசார் குறியீடு பெற்ற கொடைக்கானல் மலைப்பூண்டு விற்பனையை அதிகரிக்க புவிசார் குறியீடு பெற்றிருக்கு கொடைக்கானல். அதனால மலைப்பூண்டு விற்பனையை அதிகரிக்க போதிய வழிகாட்டுதல் இல்லை அப்படின்ற காரணத்தினால இழப்பை சந்திச்சுட்டு வரதா அங்க இருக்கக்கூடிய பூண்டு பயிரிடக்கூடிய விவசாயிகள் சொல்றாங்க. ஆயக்குடி பகுதியில கொய்யா பழம் அதிக அளவு விளைவிக்கப்பட்டாலுமே அதை வெளியூருக்கு அனுப்புறதுக்கு போதிய வியாபார சந்தை வசதி இல்லை அப்படின்றது இந்த பகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. வருஷம் முழுக்க கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகளும் பழனிக்கு பக்தர்களும் வந்து போற ஊர்கள்ல எந்த விதமான அடிப்படை வசதியுமே செய்யல. கொடைக்கானல்ல மல்டி லெவல் பார்க்கிங் அமைக்கப்படும் அப்படின்னு கொடுத்த வாக்குறுதி இப்ப வரைக்கும் நிறைவேற்றல. இதனால சீசன் காலத்துல சுற்றுலா வர பயணிகள் ரொம்பவே நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க. அதோட Palani தொகுதியில படிச்ச இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர தொழிற்சாலைகள் எதுவுமே இல்லை அப்படின்றது இங்க இருக்க மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு. இந்த தொகுதியோட தற்போதைய எம்எல்ஏ திமுகவை சேர்ந்த I P Senthilkumar. இவரு ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமா இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியோட வாரிசு அப்படின்றனால அதிக பலம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆண்டுகள்ல நடந்த சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சு எம்எல்ஏவாயிருக்காரு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தல்ல ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்றது மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. Palani சட்டமன்ற தொகுதியில அடுத்து எம்எல்ஏவா யார் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.